காஞ்சிபுரம் அப்போலோ தகவல் மையத்தில் லேபராஸ்கோபிக் நுண்துளை அறுவை சிகிச்சை, நரம்பியல், மகப்பேறியல் மற்றும் மகளிர் நோயியல் சிறப்பு மருத்துவர்கள் ஆலோசனை நடைபெற்றது. வின்சுபெரிய மருத்துவ குழுமமான அப்போலோ மருத்துவமனையின் போலோ மருத்துவ தகவல் மையம் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில் சன்னதி தெருவில் இயங்கி வருகிறது. இந்த மையத்தில் தொடர்ந்து அனுபவமிக்க மருத்துவ நிபுணர்கள் வருகை தந்து ஆலோசனைகளை வழங்கி வருகிறார்கள். அந்த வரிசையில் சென்னை கிரீம்ஸ் சாலையில் இயங்கி வரும் அப்போலோ மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவர்களான பொது மற்றும் லேப்ராஸ்கோபிக் நுண்துளை அறுவை சிகிச்சை சிறப்பு நிபுணரான டாக்டர் பாலச்சந்தர் கரியப்பா ரெட்டி மற்றும் மகப்பேறியியல் மற்றும் மகளிர் நோயியல் சிறப்பு மருத்துவ நிபுணர் டாக்டர் ஸ்ரீ கலா தொட்டாரெட்டி மற்றும் நரம்பியல் அப்பல்லோ மருத்துவர் டிமென்ஷியா நியூரோ சைக்கியாட்ரி சிறப்பு நிபுணர் டாக்டர் ஸ்ரீகாந்த் ஸ்ரீனி வாசன் ஆகியோர் வருகை தந்து முன்பதிவு செய்த பொதுமக்களுக்கு சிறப்பு சிகிச்சை செய்து ஆலோசனைகளை வழங்கினார். மருத்துவர்கள் வாரந்தோறும் இந்த மையத்திற்கு வருகை தந்து ஆலோசனை வழங்குவார்கள். மேல் சிகிச்சை தேவைப்படும் நோயாளிகள் சென்னை செல்ல பரிந்துரைக்கப்படுவார்கள். அப்போலோ மருத்துவ குழுமம் நாடு முழுவதும் முன்னூறு மருத்துவ ஒருங்கிணைப்பாளர்களை கொண்ட நூறுக்கும் மேற்பட்ட மருத்துவ தகவல் மையங்களை அமைத்துள்ளது. இந்த முகாமிற்கான ஏற்பாடுகளை அப்போலோ மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் பாலாஜி, காஞ்சிபுரம் நிர்வாகிகள் முருகன், மைதிலி, மார்க்கெட்டிங் பிரிவு ஸ்ரீனிவாசன் ஆகியோர் மிகச்சிறப்பாக செய்திருந்தார்கள்.